சுக்கிர பகவான் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில திக்பலம் பெற்று சஞ்சரிக்க போறார். அப்படி கடகராசியில திக்பலம் பெற்று சஞ்சாரம் செய்யற சுக்கிர பகவானால கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்னா, உங்களை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம, உங்களை பத்தி யோசிக்க முடியாம, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு மன நிலைமையில இல்லாம போகலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிரிகள் சார்ந்து, கடன் சார்ந்து, நோய் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா உங்களுக்கு கும்பராசி அன்பர்கள். அடுத்து வேற பிளானட்ஸ் உங்களுக்கு என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எப்படி சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவத்துல குரு அதிர்ஷ்ட குருவா இருக்கார். எங்க ஒரு வருஷம் முழுசும் குரு உங்களுக்கு அதிர்ஷ்ட குருவா இருக்க போறாருங்க. அப்ப ஏன் நம்ம வந்து பாத சனியை பத்தி பெருசா கவலைப்படணும்? ஸோ அஞ்சாம் பாவத்துல இருக்க குரு அதிர்ஷ்ட குருவா இருக்க போறவர் என்ன பண்ண என்ன பண்ண போறாரு அப்படின்னு இது எல்லாமே பிளஸ் ஓகேங்களா? அப்ப கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியோட மற்ற பிளானட்ரி பொசிஷனும் எப்படி இருக்கு அப்படின்னா எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில திக்பலம் பெற்று சஞ்சரிக்க போறார். அப்படி கடகராசியில திக்பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிற சுக்கிர பகவானால கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்னா, உங்களுக்கு ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவான் பயிற்சியாகி இருக்கார். இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். இங்க சுக்கிரனோட ஒரு சஞ்சாரம் அப்படின்றதுக்கு சுக்கிரன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா lord of four and nine, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சுகாதிபதி பாக்கியாதிபதி ஆறாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது நிறைய கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் அப்படின்றத திருப்பி செலுத்துறதுக்கான காலகட்டம், கடன்லேருந்து விமோச்சனம் அப்படின்னு வர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நோய் என்னை வாட்டி எடுக்குதுங்க, எனக்கு நாலு நோய் இருக்கு. இந்த நோய் அதை உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கு வந்து பாருங்க தீராத தலைவலி, மைக்ரேன் அட்டாக் இருக்கு, டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்கு, டயபெட்டிக்கும் இருக்கு. எனக்கு இதில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறது என்ன தெரியுங்களா? இந்த தீராத தலைவலி தான். இது ஒன்று நல்லானா எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குங்க, மீதி மூணு இருந்தால் கூட நான் ஓவர் கம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அதில் அந்த தலைவலி அப்படின்றது வந்து பாருங்க ஓரளவுக்கு பேலியேட் ஆகிடும். இந்த தலைவலி அப்படின்றது மருந்து மாத்திரை சாப்பிட்டப்பா நல்ல டாக்டர் கிடைச்சாங்க, எனக்கு தலைவலி இப்போ இல்லைப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமையும். புரியுதுங்க? இருக்கிறதே ஒரு நோய், அந்த நோயில் ஒரு நல்ல ஒரு பெட்டர் ரிசல்ட், ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். எதிரிகள், எனக்கு இந்த பின்னாடி வீட்டுக்கார பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கிறது கூட மேட்டர் இல்லைப்பா, இந்த பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, அவள் இல்லைன்னா நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்ப்பா அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், இல்லை அவள் இருக்கலாம், அவள் ஃபேமிலியிலே பெரிய பிரச்சனை அப்படின்றதுக்கெல்லாம், அதனால் அவளால் உங்களை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல், உங்களை பற்றி யோசிக்க முடியாமல், உங்களுக்கு பிரச்சனை ப கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலைமையில இல்லாமல் போகலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எதிரிகள் சார்ந்து, கடன் சார்ந்து, நோய் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா உங்களுக்கு கும்பராசி அன்பர்கள். அடுத்து வேற பிளானட்ஸ் உங்களுக்கு என்னென்ன பாவத்தில் இருக்காங்க, எப்படி சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஏறக்குறைய ஆவணி மாதம் பதினாலாம் தேதி முப்பது பதினாலாம் தேதியிலேருந்து முப்பது வரைக்கும், அதாவது செப்டம்பர் பகுதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிம்மத்தில் சூரியன் புதன் கேது சேர்க்கை அப்படின்றது இருக்கு. இந்த சிம்மத்தில் புதன் சேர்க்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றது இந்த சிம்மஸ்தானம் உங்களுக்கு ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம். இது வந்து பார்த்தீங்கன்னா புத் ஆதித்ய யோகம்னு சொல்லலாம். கூட கேது இருக்கார். இப்போ என்ன ஆகும், நம்ம நம்மளோட லைஃப் பார்ட்னரை டேக்கிள் பண்ணவே முடியலப்பா. என்னோட லைஃப் பார்ட்னர்கிட்ட வந்து போராடுறது, அவங்கக்கிட்ட வந்து வாழறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் எனக்கு குருஷேத்திர போரில் ஒரு பெரிய சண்டை நடத்துகிற மாதிரியே இருக்குது. ஒரு போ பெரிய போரை பிளான் பண்ணுற மாதிரியே இருக்குது. தினம் தினம் யுத்த களம் மாதிரி இருக்குது. எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னும் போது இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலும் அதை அப்படியே சார்ட் அவுட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட ஸ்பௌஸோட வெளியூர் போகிறதுக்கான, அதாவது வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, உங்கள் மனைவியோ உங்கள் கணவனோ வெளிநாடு போகிறதுக்கு நீங்கள் வந்து பாருங்கள் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் வந்து பெரிய ப்ளஸ். எட்டுல செவ்வாய், அஷ்டமத்து செவ்வாய், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேணும். ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். அது வந்து பாருங்க உங்களுக்கு சுக்ரன் சப்போர்ட்டிவாக இருக்க போறாரு. செவ்வாய் வந்து சில பல காம்ப்ளிகேஷன்ஸை கொடுத்தாலும் சுக்ரன் அதை ஓவர்டேக் பண்ண போறாரு. ஸோ பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் காஷியஸாக ஓட்டுங்க, ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்க உங்கள் கும்பத்திலேயே ராகு, சுயஸ்தானத்திலே ராகு, சுயஸ்தானத்திலே ராகு இருக்கான். எனக்கு ஒன்றத்தை விட ஒன்று பெட்டராக தெரிஞ்சுட்டே இருக்கும். ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்குது, இனம் புரியாத பயம், இனம் புரியாத பதட்டம் இருக்குது, டென்ஷன் இருக்குது. பொதுவாக சுயஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னும் போது இதெல்லாம் இருக்கும். எது கொடுத்தாலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுன்ற எண்ணம்லாம் இருக்கும். அதெல்லாம் ப்ளஸ் தான். எது கொடுத்தாலும் இப்போ ஒரு நூறுரூபா சம்பாதிக்கணும் போதும்னு உட்காந்துட முடியாதுல்ல, இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும், இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வேணும் தானே. அப்போ அது ப்ளஸ் தான். ஒரு இனம் புரியாத குழப்பம், பயம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருனோட பார்வையினால ஓவர் கம் ஆகிடும். ஏன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக குருனோட பார்வை வந்து கும்பத்தில் இருக்குது, கும்பத்தில் இருக்க ராகு மேலே இருக்குது. அதை குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது. அப்போ ராகுனால வரக்கூடிய ப்ளஸ் எல்லாம் கிடைச்சிடும், ராகுனால வரக்கூடிய மைனஸ் எல்லலும் கிடைக்காது. அது ஒரு எக்ஸ்ட்ராடனரி ப்ளஸ். அதுக்கும் மேலே சனி வந்து பாருங்க, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி ஏழு நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்தில், இறுதி காலகட்டத்தில் இருக்கீங்க. பாத சனியில் இருக்கீங்க. பாத சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சு இருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருப்பார். அப்போ அது ஒரு பெரிய ப்ளஸ், ஒரு பெரிய ரிலீஃப். அதுக்கும் மேலே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of one and twelve, உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலையும் உங்கள் சுயம் குறித்து, எனக்கு என்னை நான் வந்து செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட லுக்கை நான் என்டையர்லி மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட கேரக்டரை நான் என்டையர்லி மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். பட் பியாண்ட் that என்னோட கேரக்டர் எனக்கு வந்து எனக்கு ஒரு சிலது என்னோட கேரக்டர் என்னோட குணாதிசயம் எனக்கே பிடிக்கல, அதை நான் மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. ஒரு பெரிய டூர் போகணும்னு எனக்கு ஆசை. ஃபாரின் டூர் போகணும்னு ஆசை. இப்படி நிறைய ஆசைகள் உங்களோட ஒன்னண்டாம் ஒன்றாம் பாவமும் பன்னெண்டாம் பாவம் குறித்து இருக்குது அப்படின்னா அதில் சில பல ஆசைகளை சனி பகவான் ஃபுல்ஃபில் பண்ணி வைப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவத்தில் குரு அதிர்ஷ்ட குருவாக இருக்கார். எங்க ஒரு வருஷம் முழுசும் குரு உங்களுக்கு அதிர்ஷ்ட குருவாக இருக்க போறாருங்க. அப்போ ஏன் நம்ம வந்து பாத சனியை பற்றி பெருசாக கவலைப்படணும்? ஸோ அஞ்சாம் பாவத்தில் இருக்க குரு அதிர்ஷ்ட குருவாக இருக்க போறவர் என்ன பண்ண என்ன பண்ண போறாரு அப்படின்னா, கும்பம் என்னோட பூர்வீக சொத்து பத்து குறித்து எனக்கு இந்த சொத்து பத்து வந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட பூர்வீக சொத்து பத்து சார்ந்து நான் கோர்ட்டு கேஸ் போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து பாருங்க அவங்களோட கேஸ் அவங்களுக்கு ஃபேவராக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? என் குழந்தைங்கள் சார்ந்து என் குழந்தைக்கு இந்த மெடிக்கல் சீட் கிடச்சிட்டா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். என் குழந்தைக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிட்டா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வரன் கிடச்சிட்டா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். என் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்டால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். இதெல்லாம் நடக்குங்க. கடைசியில் அந்த பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்டால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றத பெருசாக எதிர்பார்க்காதீங்க. அது குரு பகவானாலே இப்பெல்லாம் கொடுக்க முடியறதில்லை. காரணம் என்னன்னா பிள்ளைங்க அந்த அளவுக்கு அடமெண்ட்டாக இருக்குங்க. நூறு பேச்சு நம்ம பிள்ளைங்க சார்ந்த ஆசை இருக்கு, நூறு ஆசைகள் என் பிள்ளைங்க சார்ந்து இருக்குன்னா ஒரு இருபது முப்பது சாலிடாக குரு பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அதிர்ஷ்ட குருவா இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ப்ளஸ். ஓகேங்களா? அப்போ கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியோட மற்ற பிளானட்ரி பொசிஷனும் எப்படி இருக்கு அப்படின்னா எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கு அப்படின்னும் போது நம்ம அது ரிலேட்டட் என்னென்ன பண்ணி அந்த நல்லதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படின்றத பிளான் பண்ணி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, எல்லாமே நல்லபடியாக அமையும். இப்போ நிறைய கும்பராசி அன்பர்கள் அடுத்த சுக்கிர பயிற்சி நாங்கள் பேசும்போது இந்த ஆறாம் பாவம் சார்ந்து, அதாவது கடன், எதிரிகள், நோய், இதுலேருந்து எந்த விதத்தில் உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் பெட்டர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் போடுங்க. ஆன் the whole கும்பத்துக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா சூப்பராக இருக்கு. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட். இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும். எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் ஐம்பது சதவீதம்மா, சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு ரெண்டு மூணு பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க.
பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.